எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய கேள்விகளுக்கு வந்து என்னுடைய பதில்கள் அதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, 10 இயர்ஸ் சர்வீஸ் அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சான்ஸ் கிடைக்குமா அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து CAPF central armed police ஃபோர்ஸில் வந்து 20 இயர்ஸ் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து நம்ம வரலாம். ஓகே, ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு போலீஸில் கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19 இயர்ஸ் சர்வீஸ் முடிச்சதுக்கப்புறம் வந்து 19 இயர்ஸ் முடிச்சு அந்த 20 ரன்னிங் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிலோ 40, 45 இயர்ஸ். ஸோ இந்த இதில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணால் தமிழ்நாடு போலீஸில் வந்து கான்ஸ்டபிளுக்கும் சப் இன்ஸ்பெக்டருக்கும் எலிஜிபிள். அந்த எக்ஸாமை வந்து நீங்கள் எழுதலாம். சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ இந்த பேசிக் ஒரு சலுகைகள் மட்டும்தான் வந்து நம்ம இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து கிடைக்கிது. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரிய சலுகைகள் எதுவும் கிடையாது. 10 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டில் வந்து பெனிஃபிட். ஏன்னா டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் எந்த CAPFல வந்து CRPF, BSF, ITBP எதில் ஒர்க் பண்ணாலும் சரி, 10 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பணம் கட்ட தேவையில்லை. அல்ல அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரைனிங் ஃபீஸ், நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்தீங்களா அதோடைய சார்ஜ், அப்படி இல்லை அப்படின்னா 3 மந்த் சேலரி, இதில் வந்து எது அதிகமோ அந்த தொகையை நீங்கள் கட்டிட்டு தான் வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பாதியில் இல்லை லாஸ்ட் டைமில் வந்து வெளியில் வருவாங்க. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு ஜாப் கிடைச்சதா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பெட்டராக ஜாப் கிடைச்சதா இருக்கலாம், இல்லை பிடிக்காமல் இருக்கலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு 3 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ரைனிங் பீரியடில் நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்லை, எந்த அமௌண்ட்டும் தேவையில்லை. வெளியில் வரதுன்னா வந்து வந்துடலாம். அதுவும் கூட அந்த டிபார்ட்மெண்ட்டில் எதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேசி சமாளித்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பேசிக் பே, உங்களுடைய பேசிக் பே அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய சேலரி 3 மந்த்ஸ் சேலரி அப்படி இல்லாட்டி வந்து ட்ரைனிங் ஃபீஸ், இதில் வந்து எது அதிகமோ அதை பே பண்ணி தான் வெளியில் வர மாதிரி இருக்கும். அங்கே வந்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா வந்து கொஞ்சம் தொகையை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து முன்னாடி போன என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வழியாக எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆனால் SSC GD FIR register ஆகி கேஸ் முடிஞ்சிட்டு ஜாப் கிடைக்குமா அப்கமிங் எக்ஸாமுக்கு? ஓகே, ஸோ நீங்கள் இது வந்து கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம்ல வந்து போயிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து கேஸ் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வரும்போது ஆன்லைனில் நீங்கள் ஃபில் பண்ணும்போது உங்கள் மேலே வந்து கேஸ் எதுவும் இருந்து முடிஞ்சுதா நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருந்து அதில் நீங்கள் நல்லா படிங்க. அதில் முடிஞ்சிருச்சு, அந்த கேஸ் நடந்து முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி ஆப்ஷன் எது கொடுத்தோன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நடனத்தை சான்றிதழ் வந்து கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும். ஸோ அதில் வந்து இதை மென்ஷன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எதையும் மறைக்காமல் அதில் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா அதை பற்றி நான் எதை சொல்ல தேவை சொல்ல, அதில் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நிச்சயம் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க, அது உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பொதுவாக படித்து வேணுமோ அதை நாம் சொல்லலாம். பட் பொதுவாக வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ப்ளஸ் என்னோட தனிப்பட்ட கருத்தை வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
கண்டினியூவாக லீவில் இருக்கேன். 25 டேஸ் வந்து அதில் வந்து 250 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுவேன் என்னுடைய டாஸ்க். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து டெய்லியும் ரன்னிங் ஓடுறதை வந்து 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர் அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கேன். அதை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் வந்து ரெகுலராக ரன்னிங் டச்சில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நான் என்ன ஆப் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராவா, STRAVA, Strava இந்த ஆப் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நல்ல ஆப்பு. நிறையான இன்ஃபர்மேஷன் வந்து அதில் கிடைக்கும். அது சம்மந்தமாக நான் வந்து வீடியோஸ் கூட போட்டிருக்கேன். நீங்கள் தொலைவுனீங்கன்னா அது கிடச்சிரும். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ராவா ஆப் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். சார், அம்மா நேம் அப்ளிகேஷனில் வந்து செல்வின்னு இருக்குது, ஆனால் ஆதார் கார்டில் வந்து கலைச்செல்வின்னு இருக்குது சார், எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இதுக்கு வந்து பெருசாக நீங்கள் வந்து கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்கள் இன்சில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்கும். அம்மா பேரில் இருந்துச்சு அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அஃபிடவிட் மட்டும் வாங்கிட்டால் போதுமானது. நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா result டிசைட் பண்ணுறது SSC, யாருமே அக்யூரேட்டாக இந்த மார்க் தான் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ ப்ரோ, கமெண்ட்டில் வந்து இவ்வளோ cut off வரும் என்ன ஏது அந்த மாதிரி கேட்காதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுத்துருக்காரு. இதுதான் என்னுடைய கருத்தும் கூட. முன்னாடிலாம் நான் இது சம்மந்தமான வீடியோ போடாமல் இருந்தேன். ஆனால் உங்களில் நிறைய பேர் வந்து அதை திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தாலும் சரி ஓகே, உங்களுக்கு வந்து அதுவும் கூட எப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து அடுத்த ப்ராசஸ் வந்து நீங்கள் போகணும். படிக்கிறதா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ரன்னிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கு உங்களுக்கு வந்து இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிற பேஸில் தான் நான் அதை கொடுப்பேன். இவர் சொல்கிறது வந்து உண்மை. ஓகே, அது பெருசாக இன்னும் வந்து யாராலையும் முடிவு பண்ண முடியாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ நார்மலைசேஷன்லேயும் சின்ன சேஞ்சஸ் பண்ணி அதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து அது சம்மந்தமாகவும் நம்ம வந்து ஒரு வீடியோஸ் பார்ப்போம். ஆனால் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக பண்ணியிருக்க வச்சு அவங்க வந்து இப்போ நார்மலைசேஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வரும். ஓகே, ஸோ அதனால் வந்து லாஸ்ட் வரலும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்குங்க. இடைப்பட்ட கேப்பில் வந்து ரொம்ப கவலைப்படாமல் ரன்னிங் பயிற்சி பண்ணுங்கள், படிங்க, வேலைக்கு போங்க. இதில் மட்டும் நீங்கள் வந்து கவனம் செலுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜிடி ட்ரைனிங்கில் வேறு இருந்துட்டு வேறு exam வந்து பண்ணுனா பாஸ் பண்ணால் போக முடியுமா அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதான் நான் முன்னாடியே சொன்ன போல் 3 மந்த்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு எப்படியாவது வெளியில் வந்துடலாம், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஏதாவது பொய் சொல்ல மாதிரி ஒரு வெள்ளை பொய்கள் சொல்லி வந்து வெளியில் வர முடியும்னா அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம்லாம் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா, என்ஓசிலாம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ கான்ஸ்டபிளாக இருக்கீங்கன்னா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க்கில் இல்லை பேசிக் பே அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ஓசிலாம் வாங்கி பண்ண முடியும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் exam கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ட்ரைனிங்கில் இருந்தாலும் வெளியில் போக முடியும். 3 மந்த் அப்புறம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பேசிக் பே இல்லாது உங்களுடைய 3 மந்த் சேலரி அல்லது வந்து பேசிக் ட்ரைனிங் உண்டான செலவுகள் அது எல்லாத்துலேயும் அதில் வந்து எது அதிகமாக இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணி தான் ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து தான் எஸ்ஐ போஸ்டிங் பவர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்ல ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே வரும்போது அந்த சினிமா படத்தில் வர அந்த ஒரு போலீஸ் மாதிரி அப்படியே ரொம்ப பவர்ஃபுல்லாக காட்டுவாங்களே அந்த மாதிரியோ இல்லை வந்து உங்களுக்குள்ளே நம்ம தமிழ்நாடு போலீஸில் இருக்குமே அந்த மாதிரி ஒரு ஃபீலோடய வர வேண்டாம். இந்த ஜாப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப பெருசாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு வர வேணாம். ஆனால் த்ரில்லாகவும் இருக்கும், சேலஞ்சாகவும் இருக்கும், நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், தோல்விகள் இருக்கும், காயங்கள் இருக்கும், மன போராட்டங்கள் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து போகணும். அதை வந்து நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்களே தயார் பண்ணுறது பெட்டராக இருக்கும். பேசிக் ட்ரைனிங்கே உங்களுக்கு வந்து தயார் பண்ணும். ஸோ இப்போதைக்கு பெருசாக நான் எதையும் சொல்லலை. பவர் வந்து பெருசாக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, ரொம்ப நார்மல் டியூட்டி பார்க்குறது தான். மற்ற வேலை எப்படியோ அதே வேலை தான் இந்த வேலை. ஒரு சர்டன் பீரியடில் மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான அந்த போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு பவர், ஓகே, அதை நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கும். நான் எப்போதுமே வந்து என்னுடைய ஜூனியர்ஸுக்கு கீழே இருக்க பசங்களுக்குலாம் அதிகமாக சொல்கிறது, அதான் என்னுடைய கான்ஸ்டபிள் பசங்களாம் அதிகமாக சொல்லுவேன், நான் யூனிஃபார்ம் போட்டேன்னா இன்ஸ்பெக்டர், ஓகே, அதை கழட்டிட்டேன் அப்படின்னா நான் வந்து ஒரு நார்மல் பர்சன். என்னுடைய ஃபேமிலி இருக்குது, எனக்கு இன்னும் உணர்வுகள் இருக்குது. நான் சவுத்துக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்டாச்மெண்ட், ஃபேமிலி அட்டாச்மெண்ட் பர்சன், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடிய நான் அப்படியேப்பட்ட ஒரு ஆள் தான். ஓகே, அந்த யூனிஃபார்ம் போட்டு அதுக்குண்டான மரியாதை, அந்த டியூட்டி, அது எல்லாத்தையும் சரியாக பண்ணணும். அதை கழட்டிட்டோம் அப்படின்னா நம்மளே இந்த ஒரு நார்மல் பர்சனாக நினச்சோம் அப்படின்னா வந்து இந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக அனுபவிக்கலாம். ரொம்ப வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் சரி டியூட்டிலலாம் வந்து அதை நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து வேலை பார்க்குறோம், நமக்குன்னு வந்து மனசில் ஒரு திருப்தி ஆகிற மாதிரி வேலை பார்க்குறோம், ப்ளஸ் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வேலை பார்க்குறோம், அவ்வளோதான். அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் போதும். பெருசாக வந்து நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ண ஒரு ஹீரோயிசம் அந்த இதெல்லாம் வந்து பெருசாக இல்லை, தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய சின்ன வந்து ஒரு சஜஷன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டியே அதான் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு வெறுப்படையாமல் இருக்கிறதுக்கு இப்போயே உங்கள் மனநிலையை தயார் பண்ணுற ஒரு விஷயம். அந்த அளவில் தான் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கணும். இதை படித்தோடனே இது ஒரு தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வந்து நானும் அந்த மாதிரி ஒரு நிலையை கடந்தவன் தான். ஆடு மாடு மேய்ச்ச பையன், ஓட்ட டவுசர் போட்ட பையன், படிப்பில் வந்து மற்றவங்க கேலி பண்ண அந்த மாதிரி பையன், படிப்பு பெருசாக இல்லை, கராட்டேல வந்து நேஷ்னல் சாம்பியன், அது வந்து என்னை வழி நடத்திட்டு போச்சு. வீடு நல்ல சாப்பாடு இல்லாத ஒரு பையன், வீடு ஒழுகிற பையன், ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன்லேருந்து ஓரளவுக்கு எமர்ஜ் ஆகி இன்றைக்கி வந்து எனக்குன்னு ஒரு நிலையை நான் வந்து தக்க வச்சுட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய நிலையம் யாரெல்லாம் வந்து முன்னேன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் அவங்கவுங்க லெவலில் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு கீழே இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மிடில் இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாரும் வந்து ஒரு வெற்றி அடையிறதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சு தான் ஆகணும். அதை நீங்கள் வந்து சந்திக்கிறீங்க, நிறைய அவமானங்களையும் இதில் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதையும் வந்து நீங்கள் கடந்து வந்து போயிடுவீங்க. என்னுடைய அனுபவங்கள்லாம் நிறைய இருக்குது, அதையும் நான் வந்து வீடியோஸாக கொடுக்க, இதை பார்த்தோன்னே ஒரு வீடியோவாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனாக மட்டும் சொல்கிறேன். கவலைப்படாதீங்க சகோதரர், நிச்சயம் நீங்கள் வந்து வெற்றியாளருங்க. உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியே வந்து நம்ம பசங்களும் வந்து நிறைய பேர் வந்து இதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மோட்டிவேட் பண்ணி இப்படி தான் போகணும், அதுதான் நல்லது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான சூழல் வந்து உருவாகும். சிட்டி போயிட்டு உள்ள ஃபிசிக்கல் ட்ரைனிங் போகலாமா அப்படின்னு சொல்லி, ஸோ நீங்கள் வந்து படிச்சிருக்க இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷனால் வந்து பெரிய யூஸ் இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல. ஆனால் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஒரு பிடிஐயாக நீங்கள் வந்து உள்ளே போகலாம். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் இந்த பிடிஐக்கு வந்து கோர்ஸ் வரும். 2 month course, 3 months course அந்த மாதிரிலாம் வரும். பேசிக் கோர்ஸு, அட்வான்ஸ் கோர்ஸு அந்த மாதிரிலாம் வரும். கமாண்டோ கோர்ஸு அந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து 3 month 2 month இந்த மாதிரி கோர்ஸில் ஒரு 4-5 கோர்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரைனிங் சென்டரில் வந்து நீங்கள் போகலாம். ஒரு பிடிஐவை நீங்கள் வந்து வாழலாம். அதுக்கு வந்து உங்கள் ஃபிசிக்கலும் நல்லா கரெக்டாக இருக்கணும். ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 3-4 கோர்ஸும் வந்து பண்ணணும். ஸோ அது வந்து நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும்.
இந்த மெசேஜும் நான் பார்த்தேன். இவர் படிக்கும்போது வந்து உங்களுடைய உணர்வுகளை நான் புரிஞ்சிக்காமல் கிடையாது, நிறைய புரிஞ்சிருக்கேன். அதனால தான் வந்து என்னுடைய ரெஸ்ட் டைமில் கூட ஃபேமிலியோடு இருக்கிற டைமில் விட்டுட்டு சரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா இப்போ நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா உடனே இல்லை, அதுக்காக நான் வந்து கமெண்ட்ஸை பார்க்கும்போது என் மைண்டில் என்ன ஓடுது அதை நான் வந்து செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ போடணும். அப்படி தான் இருக்குது என்னுடைய இப்போ இருக்க ஃபேமிலி சுச்சுவேஷன். நான் வந்து ஜாலியாக இருக்க ஆசைப்பட்றேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு நான் செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா, என்னை போல் நீங்களும் போராடிட்டு இருக்க முயற்சி போராடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்திகள் வந்து கொடுக்கணும், மோட்டிவேட் பண்ணணும். அதாவது என்கிட்ட நல்ல செய்திகள் வந்து என்னால் தர முடியாட்டாலும் கூட வந்து உங்களை டிமோட்டிவேட் பண்ணி கீழே கொண்டு போயிடக்கூடாது. அதுதான் என்னுடைய நோக்கம். ஸோ இது ரிகார்டிங் வந்து நான் உங்களோட SSC நீங்கள் இப்போ இந்த ஃபீலிங்கில் இருக்கீங்களா, அது நான் சாயந்தரமாக ஒரு வீடியோ போடுறேன், இல்லை நாளைக்கு காலையிலுக்குள்ளே ஒரு வீடியோ போடுவேன். அதை நீங்கள் பாருங்கள் சகோதரர். நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். தான் வந்து இந்த வீடியோ வழியாக உங்கள்கிட்ட வந்து கேட்ட உங்களுடைய கேள்விகளுக்கு வந்து என்னுடைய பதில்கள். நல்ல நல்ல கேள்விகள் கேட்குறீங்க. இது மாதிரி உங்களுக்கும் ப்ளஸ் வந்து மற்றவங்களுக்கும் பொதுவாக மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, அது வந்து எனக்கும் ஆன்சர் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். All the best.